இந்திய மாணவியர் இஸ்லாமிய அமைப்பின் சார்பில் ரிஹ்லத்துர் ருஷ்த் ஞான பயணம் என்னும் தலைப்பில் இஸ்லாமிய கண்காட்சி. இந்திய மாணவியர் இஸ்லாமிய அமைப்பின் ஜிஐஓ சார்பில் கோவை கரும்புக்கடை ஹிதாயா மகளிர் கல்லூரியில் இரண்டு நாள் கண்காட்சி நடைபெற்றது. இக்கண்காட்சியில் முகமது நபிகளார் அவர்களது மக்கா வாழ்க்கையுடன் அன்றைய கபாவின் புகைப்படத்தின் அறிமுகத்தோடு தொடங்கி நபிகளார் பயணித்த தாயிப் தௌ குகை, ஹிஜ்ரத், மதினா வாழ்க்கை, பத்ர் யுத்தம் முதல் அரபா மைதானம் வரை எளிமையாக புரியும் வகையில் காட்சி அமைப்புகளோடு சிறப்பாக மாணவிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் திருமறை கூறும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னரே கூறிய அற்புதமான விஞ்ஞான செய்திகள், நூஹ் நபி, யூனுஸ் நபி, இப்ராஹிம் நபி, யூசுப் நபி போன்ற இறை தூதர்களின் வரலாறுகளை சிறப்பாக காட்சிப்படுத்தியுள்ளனர். இன்றைய உலகில் பெரும் இழப்பை சந்தித்து வரும் பாலஸ்தீன மக்கள் படும் துயரின் காட்சிகள், பிறந்த குழந்தை தொட்டிலை அடையும் முன்னரே மரணத்தை தழுவிய காட்சிகள், பள்ளி குழந்தைகள் உயிரிழந்த சோகங்கள், பட்டினி மரணங்கள் போன்றவை மாணவிகள் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தனர். இன்றைய சமூகம் இணையதளங்களின் பிடியில் சிக்கி சீரழிவதை தத்துரூபமாக விளக்கும் காட்சிகள், வரதட்சணை கொடுமைகளால் பெண்களின் சீரழியும் வாழ்வு ஆகியவற்றையும் இன்றைய சமூகம் கல்வியில் சிறப்புற்று விளங்க அழகிய வழிகாட்டல் பட்டியலையும் கப்பல், விமானம், அறிவியல் தொழில்நுட்பம், நவீன கல்விகளை சிறப்பாக அறிமுகப்படுத்தினர். பெண்கள் கூட்டு முயற்சியால் பல நல்ல செயல்களை சாதிக்க முடியும் என்பதற்கான நேரடி சான்றாக இஸ்லாமிய மாணவியர் அமைப்பினரின் இக்கண்காட்சி பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. இதனை தமிழ் மாநில ஜிஐஓ அமைப்பு தலைவி சகோதரி ஆயிஷா இஸ்மாயில், கோவை மாவட்ட ஜிஐஓ தலைவி ருக்கையா தஸ்னிம் மற்றும் ஜிஐஓ அமைப்பு மாணவிகள் ஒருங்கிணைந்தனர்.
முன்னிருந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த யூனிட்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல பார்த்தோம்னா யூனிட்ஸ் டுவெண்ட்டி த்ரீ இருக்கு and then members thirty four இருக்கும். அண்ட் then எல்லா ஒர்க்ஸும் அந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் பண்ணி விஷுவல் இமேஜஸா வச்சிருக்கோம், லைக் இனோவேஷனா. அண்ட் then இங்க பாத்தீங்கன்னா ஃபெரிவீலா வச்சிருக்கோம் டிஸ்பிளேவா.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. I am Rukia Tasneem, the president of uh, Girls Islamic Organization Coimbatore. So G I O அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல செக்டர்ஸ்ல யங் விமென்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். It's not just an Islamic class, ஆனா நம்ம சமூக பணி, இந்த அஹ், செயல்ல இறங்கி நம்ம களத்துல இறங்கி வேலை செய்யறது அப்படிங்கிறது ஜிஐஓட ஒரு முக்கிய நோக்கமா இருக்கு. ஏன்னா விமனோட வாய்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா வெளியே வரணும். அண்ட் நம்மளோட நேஷனல் ஃபெடரேஷன் ஆஃப் ஜிஐஓட பிரசிடென்ட் அட்வொகேட் சுமையா ரோஷன் சொன்ன மாதிரி பெண்களோட வேலை அப்படிங்கிறது வீட்டுல மட்டும் கிடையாது, அது கண்டிப்பா சமூகத்திலயும் இருக்கு அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வர்றது ஜிஐஓ அப்படிங்கிற இந்த இஸ்லாமிய அமைப்போட முக்கிய ஒரு நோக்கமா இருக்கு. So personal life and professional life Islamic லைட்ல சீர்திருத்தி கொண்டு போறது நம்மளோட ஒரு மெயின் எய்மா இருக்கு. ஸோ இன்ஷால்லா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா G I O Expo twenty twenty five Rihlatul Rushd journey to wisdom அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல நம்ம ஒரு இரண்டு நாட் இரண்டு நாட்களுக்கான கண்காட்சி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எதுக்காக அப்படின்னா ஒரு விழிப்புணர்வு கண்காட்சி. இதுல வந்து நாலு செக்டர்ஸ் பண்ணியிருக்கோம். Islamic society, social issues and halal entertainment, education and career growth and G I O பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ இந்த நாலு செக்டர்ஸ்லயுமே different types of displays, three D models, interactive displays, இந்த மாதிரி பல விதமான ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு ஜஸ்ட் பார்த்துட்டு போகக்கூடிய அஹ், ஒரு எக்ஸ்போவா இல்லாம கண்டிப்பா ஒரு டேக் அவே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம வந்து இந்த எக்ஸ்போவை பிளான் பண்ணியிருக்கோம் அண்ட் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸ்போ டைமிங் பாத்தீங்கன்னா மார்னிங் டென் ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் செவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கு. அண்ட் சாட்டர்டே சண்டே டூ டேஸா நடத்திட்டு இருக்கோம். And we are proud to say that இது வந்து ஜிஐஓ கோயம்புத்தூரோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்போ அண்ட் அல்ஹம்துலில்லாஹ் சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ நம்மளோட இந்த G I O Expo twenty twenty five ரிஹ்லத்து ருஷ்த் அப்படிங்கிறதுல மெயின் ஹைலைட்டா நம்ம பலஸ்தீன் கார்னர் வச்சிருக்கோம். ஏன்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பலஸ்தீன் அப்படிங்கிறது நம்ம எவ்ரி டே எவ்ரி செகண்ட் நினைக்க வேண்டிய ஒரு விஷயம், நினைக்க வேண்டிய நம்மளோட சமூக மக்கள். அதனால Palestine corner is a big highlight in our expo and expo timing is from morning ten o'clock to evening seven. So தாராளமா நீங்க எல்லாருமே கண்டிப்பா வந்து பயனடையணும். அண்ட் இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம், இது வந்து முஸ்லிம் பெண்களுக்காக மட்டும் கிடையாது. Women of all faith are welcome to G I O Expo twenty twenty-five, inshallah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஆயிஷா இஸ்மாயில், ஜிஐஓ தமிழ்நாடு புதுச்சேரியினுடைய ஜோனல் பிரசிடென்ட். ஜிஐஓ பொறுத்த வரைக்கும் கேர்ள்ஸ் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன், இஸ்லாமிய மாணவியர் அமைப்பு. நம்மளுடைய அமைப்பு ஆஹ் இந்தியா அளவுல வந்து ஒரு ஆஹ் இஸ்லாமிய தளத்திலும் சரி, சமூக பொது தளத்திலும் ஆஹ் பல்வேறுபட்ட ஆஹ் வேலைகளை வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த இந்திய அளவுல அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து எயிட்டீன் ஸ்டேட்ஸ்ல, இந்தியால எயிட்டீன் ஸ்டேட்ஸ்ல மட்டும் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், apart from union territories. So இந்த எயிட்டீன் ஸ்டேட்ஸ்ல நம்மளோட ஒர்க்ஸ் வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதுல தமிழ்நாடு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் தமிழ்நாட்டுல மட்டும் மொத்தம் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து நம்மளோட, இப்போ கோயம்புத்தூர் ஒன் ஆஃப் the city அப்படின்னா கோயம்புத்தூர், சென்னை, மதுரை இந்த மாதிரி பிக் சிட்டிஸ்லயும் சரி, ஆஹ் சின்ன சின்ன டிஸ்ட்ரிக்ட்ஸ்லயும் சரி, நம்மளோட ஒர்க்ஸ் வந்து பணிகள் வந்து ரொம்ப சிறப்பா வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆர்கனைசேஷனுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு சொன்னா நம்மளுடைய ஸ்ட்ரக்சர். எந்த ஒரு ஆர்கனைசேஷனுக்கும் ஸ்ட்ரக்சர் இல்லாம அது வந்து ஒர்க் பண்ணும் ஒர்க் பண்ணுச்சு அப்படின்னா அதனுடைய ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து இருக்காது. ஸோ நம்ம ஆர்கனைசேஷன் வந்து ஃபுல்லி ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஆர்கனைசேஷனா இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு நம்மளால வந்து ஆஹ் ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டடாகவும் சரி, ஆஹ் ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா நம்மளால ஒர்க் பண்ண முடியுது. அதுக்கு காரணம் ஆஹ் நம்மளோட ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஆர்கனைசேஷன் இருக்கிறதுனால. Because நம்மளோட ரிப்போர்ட்டிங் சிஸ்டமா இருந்தாலும் சரி, நம்மளோட பிளானிங்ஸ் எல்லாமே சரி, இது எல்லாமே வந்து ஆஹ் ஒரு திட்டத்தின் அடிப்படையில தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த திட்டம் அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் இது வந்து சமூகத்திற்கான ஒரு பயனுள்ள திட்டமாகவும் நம்ம வந்து அதிகமான விஷயங்களை வந்து நம்ம இதை இன்க்ளூட் பண்றோம்.
இஸ்லாமிய சமூகத்திற்காகவும் சரி, பொது சமூகத்திற்காகவும் சரி, எஜுகேஷன் அவேர்னஸ் மாதிரியான பல விஷயங்களையும், சோஷியல் சர்வீஸ் மாதிரியான விஷயங்களையும் நம்ம வந்து ஆஹ் பலதரப்பட்ட மக்களுக்கு இடையில நம்ம வந்து போய் பேசி அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு, அவங்களோட தேவைகளை வந்து நம்ம ஆர்கனைசேஷன் மூலமா நம்ம எப்படி அவங்களுக்கு ஆஹ் நிறைவேற்றலாம், இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து ஆஹ் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட யங் லீடர்ஸ், யங் கேர்ள்ஸ் தான் வந்து ஒர்க் பண்றாங்க. யூஸ்வலா இந்த மாதிரி ஒரு மித் இருக்கு, முஸ்லீம் கேர்ள்ஸ் வெளியே வர மாட்டாங்க, முஸ்லீம் கேர்ள்ஸ் படிக்க மாட்டாங்க, சும்மா ஒரு பேருக்கு ஒரு டிகிரி, அதுக்கப்புறம் கல்யாணம், வீடு, ஃபேமிலி அப்படின்னு செட்டில் ஆயிடுவாங்க அப்படின்னு. ஆக்சுவலா இது வந்து ஒரு மித் அப்படின்றது இங்க நாங்க வந்து ஒரு ஆஹ் ஒரு ஒரு எக்ஸாம்பிளா நாங்க வந்து உங்களுக்கு நீங்க வந்து எங்களை பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இதே மாதிரி நிறைய பேர் நம்மளோட ஆர்கனைசேஷன்ல வந்து யங் கேர்ள்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரு சமூக ஆஹ் நலனோட, சமூகத்தினுடைய ஒரு அகன் ஒரு விரிவான ஒரு பார்வையில சமூகத்திற்காக நம்ம வந்து ஒர்க் பண்ற மாதிரியான ஆஹ் வேலைகள் தான் நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஆர்கனைசேஷனோட இம்பாக்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிட்டிஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஜிஐஓட நேம் வந்து நிறைய இடத்துல தெரிஞ்சிருக்கு. அது நம்மளுடைய ஒர்க் பொறுத்து, நான் எந்தெந்த சிட்டிஸ்ல, இப்போ ஒவ்வொரு சிட்டிஸ்லயும் சரி, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் சரி, அந்த ஒர்க் பேஸ் பண்ணி மக்களுக்கு வந்து அது நம்மளுடைய இந்த ஆர்கனைசேஷன் இருக்கு, இவங்க இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற அவேர்னஸ் வந்து தெரியுது. ஆம், இன்னும் ஃபியூச்சர்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நல்- நிறைய ஆம், பணிகள் வந்து நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம். மேபி அந்த பணிகள்லாம் வந்து நல்லபடியா போய் மக்களுக்கு சேர்ந்துச்சு அப்படின்னா ஜிஐஓ பத்தின ஒரு அவேர்னஸ் வந்து இன்னும் அதிகமாக மக்களுக்கு வந்து கண்டிப்பா தெரியும்.